இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாராலையுமே மதிக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. எவ்வளோ திறமையானவங்களா இருந்தாலுமே இவங்களை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டவங்களா இருப்பாங்க. தன்னை சுற்றி நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே தனக்கானதுன்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். பெரும்பாலுமே உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான் தாங்கிறதால இயல்பாகவே இறக்க குணம் அதிகம். எதிலையும் மனிதநேயத்தோட செயல்பட விரும்புவாங்க. எதையுமே எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். எத்தனை கஷ்டம் துன்பம் வந்தாலுமே அதை பொருட்படுத்தவும் மாட்டாங்க, வெளிக்காட்டிக்கவும் மாட்டாங்க. எந்த காரியத்தில் இறங்கினாலுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். அதே மாதிரி ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யக்கூடிய திறமைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். தியாகம் செய்யறது, விட்டு கொடுத்து போகிறது, தானம் செய்யறதுன்னு வந்துட்டா இந்த ராசிக்காரங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. நெருக்கடியான சூழ்நிலையை கூட இவங்களுடைய சமயோஜித புத்திங்கிறது வேலை செய்யும். தன்னோட வாழ்க்கையை விட கூட இருக்கக்கூடியவங்களோட வாழ்க்கைங்கிறது சிறப்பாக அமையணுங்கிற ஒரு எண்ணம் இந்த ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு நேர்மையான நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பூமிக்குரிய ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி தாங்க இந்த ராசி. பெரும்பாலுமே இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலும் சிறப்பானவங்களா இருப்பாங்க. மகர ராசி மட்டும் இல்லை, மகர ராசியில் இடம்பெறக்கூடிய நட்சத்திரங்களுமே ரொம்ப சக்தி வாய்ந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இது எல்லாமே ஒரு சிறப்பான நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெங்கடாஜலபதியோட நட்சத்திரம். திருவோணத்தில் பிறந்தவங்க கோணத்தை ஆளக்கூடிய தகுதி உடையவங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவிட்டத்தில் பிறந்தவங்க தவிட்டுப்பானையும் தங்கமாகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்குமே ஒரு நெருப்பு நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிறப்பான நட்சத்திரம். நெருப்பு நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு எல்லா வகையான சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மகரங்கிறது அத்தனை சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். மகரங்கிறது ஒரு சிறந்த வீடு. நெருப்பு நட்சத்திரமும் இதில் உண்டு, நீர் நட்சத்திரமும் உண்டு. உத்திராடம், அவிட்டம் நெருப்பு நட்சத்திரம், திருவோணம் நீர் நட்சத்திரம். இது பழைய சாஸ்திர நூல்களிலுமே இந்த மகர ராசி பற்றி ஒரு சிறப்பான ஒரு தன்மைங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மகரத்தார்கள் நகரத்தை ஆழ்வாருங்கிறதா ஒரு நியதியாகவும் இருக்குது. அவங்களுக்கு ஆளக்கூடிய குணங்கிறது அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஆன்மீகத்தில் சிவனுக்கு இணையாக சூரிய பகவானை ஒப்பிடுவாங்க. சிவன் தன்னைத்தானே கட்டுப்பாடுக்குள்ள வைக்கக்கூடியவர், அவருக்கு மேலே யாரும் இல்லைங்கிறத உண்மை. அதே மாதிரிதான் சூரியனவே எதையுமே சுற்ற வேண்டாம், மற்ற கோள்கள் தான் சூரியனை சுத்தக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது ஏற்படுது. அதை பொறுத்த வரைக்குமே சூரியன் மகர ராசியில உச்சமடையக்கூடிய மாதம் தான் இந்த தை மாதம்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த அற்புதமான தை மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
கண்டிப்பா உங்க திறமையை நீங்க வெளிப்படுத்தினீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். 5ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய சூழ்நிலை இனி வரக்கூடிய நாட்கள்ல அவர் ராசியை பார்க்கறது, ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் பொறுத்த வரைக்குமே வெப்பத்தை குறைக்கக்கூடிய நேரம். 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் யோகத்தை தருவார். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். குடும்ப உறவுகளை சரியா நீங்க வழி நடத்துவீங்க. கொஞ்சம் இந்த நேரத்துல கவனமாகவும் மென்மையாகவும் பேசணும்னு சொல்லலாம். பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. ரொம்ப காரியமா எந்த காரியமா இருந்தாலும் உங்களால சாதிக்க முடியும். உங்க குழந்தைகளால மகிழ்ச்சி உண்டு. குடும்பத்திலையுமே ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். எதிர்காலம் பத்தின சிந்தனையில உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். வாய்ப்பும் பொருளாதாரமும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக காத்திருக்குது. அதிர்ஷ்டத்தை விட நீங்க உழைப்ப நம்புறது இந்த நேரத்துல நல்லது. அதே சமயம் உணவு விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடா இருங்க. சரும வியாதி மாதிரியான பிரச்சனை தலை தூக்கலாம். இந்த கண் எரிச்சல், தலைவலி மாதிரியான பிரச்சனை அதிகரிக்கும். இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. சந்திராஷ்டம தினங்கள்ல ரொம்ப முக்கியமா பேச்சில் கவனமா இருக்கணும். இந்த வாதி பிரதிவாதம் இதெல்லாமே செய்ய வேண்டாம். சனிக்கிழமை நாட்கள்ல நவகிரக சன்னதிக்கு போங்க. பிரதட்சணை செஞ்சுட்டு வர பாருங்க. அங்க இருக்கக்கூடிய மூல மூர்த்தியை வணங்கி நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரணும்னு சொல்லலாம். பல எதிர்ப்பை மீறி நீங்க முன்னேறக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே நன்மை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு பண வரவுங்கிறது நீங்க எதிர்பார்க்கிறபடி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையும் அன்பு அதிகரிக்கும். தொழில் விரிவாக்கம் தேவையான பண உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்திலுமே மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மொத்தத்துல இந்த தை மாதம் உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. சுக்கிரனுடைய சஞ்சாரமும் சிறப்பு. நண்பர்கள் மூலமாகவும் உதவி கிடைக்கும். விரும்பின காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை இந்த நேரத்துல ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுமே நிச்சயம் நல்ல மாற்றத்தை மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல ஏற்பட்டு தரும். உங்க ராசியில சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் நிச்சயமா உங்க மனசுல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, எதையுமே போராடி பாத்திரலாங்கிற ஒரு அசட்டு தைரியம் உங்க மனசுல இருக்கும். கடின உழைப்பு நீங்க வெளிப்படுத்த தயங்காதீங்க. நிச்சயம் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். பல வகையிலும் லாபம் உண்டு. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள்ல முன்னேற்றம் நிச்சயம் உங்களால பார்க்க முடியும். இது வரைக்கும் ஏற்பட்ட இந்த தடை எல்லாமே தகர்த்துருவீங்க. எதிரிங்கிறது இனி உங்களுக்கு இல்லை. சட்ட வழக்கு இல்லாமலே பல வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குது. மகரத்தை குரு பார்க்கறதால உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்ச துன்பம் எல்லாமே விலகி ஓடும். மனசுல ஒரு தெளிவு. கண்டிப்பா இந்த நேரம் நல்ல செய்தி வந்து சேரும். நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வேலையில இருக்கலாமா இல்லைன்னா வீட்டுக்கு திரும்பலாமாங்கிற ஒரு குழப்பம் மனசுல இருக்கலாம். இந்த தை மாசத்துல உங்களுக்கு நல்ல விடை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க ராசிக்கு 9ஆம் பாவ அதிபதியும் ராசிக்குள்ளே இருக்கிறதால 10க்குரியவரும் உச்சம் பெறதால தர்ம கர்ம ராஜயோகம் ஏற்பட்டிருக்குது. வருமானத்துல அதிக நல்ல மாற்றம், தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்கும். நினைச்ச காரியங்கள் ஒவ்வொன்றும் நடக்க ஆரம்பிக்கும். மற்றவங்களுடைய உதவியுமே உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அபரிதமான வளர்ச்சி உண்டாகும். இந்த டெக்ஸ்டைல், தங்க வியாபாரம், நகை தொழில், அலங்கார தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல வருமானம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இனி படிப்படியான முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
9ல கேதுல இருக்கிறது, கேதுவை குருவை பார்த்துட்டு இருக்கிறது சரியா இந்த வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உதவிகரமாக பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால யாருனே தெரியாதவங்க கூட உங்களை தேடி வந்து உதவி செய்வாங்க. தேவைப்படக்கூடிய உதவி எல்லாமே தன்னால் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்துகிட்டு இருந்தாலுமே முடிவு காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய துன்பத்தை கொடுக்காது. தொடர்ந்து இந்த ஜீரண கோளாறு, வயிறு கோளாறு, சளி தொல்லை மாதிரியான விஷயம் ஏற்படலாம். திருமண வாய்ப்பு எல்லாமே கூடி வரும். ஒரு சிலருக்கு பயணம் அதிகமாக இருக்கும். புதிய முயற்சி வெற்றி பெறும். ஆன்மீக பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மொத்தத்தில் நினைச்ச காரியம் நடக்கும். நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறது. புதிய வேலை வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம், பண உயர்வு, சம்பள உயர்வு, பூமி லாபம், இது எல்லாமே நிச்சயமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே பல பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, அது எல்லாமே தீரும். புதுசாக முன்னேற்றம், லாபம், வீடு, மன, வாகன யோகமுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குரு பகவான் ராசியை பார்க்கறதால கேட்டது கிடைக்கும், தொட்ட காரியம் தொடங்கும். லாப நோக்கத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமுமே விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனை, வாக்குவாதம் இது எல்லாமே விட்டு விலகக்கூடிய நேரம். முடிஞ்சா பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு அடிக்கடி வழிபாடு செய்ய பாருங்க. இயற்கையை நேசிங்க, இயற்கை வழிபாடு செய்யுங்க. இதனால உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். மன அமைதி இருந்துட்டாலே அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் பெறக்கூடிய அமைப்புங்கிறது எந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். குடும்பத்தில் எடுத்துக்கிட்டாலும் ஒரு மகிழ்ச்சி, இனம் புரியாத ஒரு சந்தோஷங்கிறது நிச்சயமாக உங்கள் மனசில் உண்டு. இந்த நேரத்தில் நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. நீங்கள் என்ன சிந்தனை செய்றீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க, உற்சாகமாக செயல்படுங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப விருப்பத்தோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். ராசியில் அஷ்டமாதிபதி சூரியன் குரு பார்வை இருக்கிறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தரும். ஏழரச்சனையோட தாக்கம், பயம் இது எல்லாமே குறையும். மறைமுகமாக இந்த நேரத்தில் பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். உங்களோட பேர்லேயே பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சொந்த வீடு, மன, வாகனம் வாங்கணுங்கிற ஒரு சிந்தனை அதிகமாக இருக்கும். புதுசாக தொழில் தொடங்குறதுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். ஆரோக்கிய குறைபாட்டை பொறுத்த வரைக்குமே அப்பப்போ வந்து போனாலும் பெரிய அளவில் பாதிப்பில்லை. திருமணம் தள்ள போனவங்களுக்கு இந்த நேரம் திருமணம் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு, சொல்வாக்கு இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் இந்த நேரம் உறுதுணையாக இருப்பாங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் எந்த பிரச்சனையுமே ஏற்பட வாய்ப்பில்லை. வீரம், விவேகம், வேகம் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சிந்தனையில தடுமாற்றம் இல்லாமல் செயல்படுங்க. மனசஞ்சலம் இல்லாமல் செயல்படுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பௌர்ணமி அன்னைக்கு காவல் தெய்வங்களையும் குல தெய்வ வழிபாட்டுகளையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குது. தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம்.
உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த தை மாதம் யோகம் தான். உங்கள் நட்சத்திரநாதன் பொறுத்த வரைக்குமே சூரியனோட இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறது. தை மாதம் முழுவதுமே ஜென்ம ராசிக்குள்ள இருக்கிறதும் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். வேலையில மட்டும் கவனமா இருங்க. நடக்காம இருந்த பல விஷயம் நல்லபடியாக நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த நேரத்துல சூரியனோட பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிறதால வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்குமே அனுசரிச்சு போகிறது நல்லது. நண்பர்களுமே கொஞ்சம் இந்த நேரம் எதிரியா மாறுவாங்க. கொஞ்சம் ஏமாற்றம் அடையாதீங்க. கூட்டு தொழில கவனமா இருந்துக்குங்க. முடிஞ்ச வரைக்குமே வேலையில மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமா இருக்கிறதால வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருப்திகரமா அமையும். குடும்பத்தில் ஏற்படுத்த குழப்ப விலகும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. புதிய சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். வேலை தேடி வந்தவங்களுக்கு உங்க கனவு பலிக்கும். பதவியில எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு இந்த நேரம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உடல் நலனில் மட்டும் கவனமா இருங்க. வேலை சுமை அதிகமாக இருந்தாலுமே வருமானம் சிறப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மன் வழிபாடு செய்யறது நல்லது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். தெளிவோடு செயல்படுறது மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பு. ராகு உங்க வேலை எல்லாமே வெற்றியாக்கி தருவார். எடுக்கிற முயற்சி எல்லாமே லாபம். வியாபாரத்தில் ஏற்பட்ட இந்த தடை விலகும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். நிறைய ஒப்பந்தம் தேடி வரணும்னு சொல்லலாம். புதுசாக சொத்து வீடு வாங்கக்கூடிய கனவு நனவாகும். வங்கியில பண உதவி கேட்டிருந்தா கூட கிடைக்கும். அரசு வழி முயற்சி சாதகமாகும். இந்த நேரம் அஷ்டமஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதால உடல் நிலையிலையும் பழக்க வழக்கங்களை மட்டும் எச்சரிக்கையா இருங்க. வார்த்தையில கொஞ்சம் நிதானமா இருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய மனசறிஞ்சு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டாகும். முடிஞ்சா சந்திர பகவான் வழிபாடு செய்ய பாருங்க. திங்களூர்ல குடிக்கொண்டிருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபாடு செய்யறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிலுமே வேகமா செயல்படுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். இந்த தை மாதம் சிறப்பா இருக்குது. நட்சத்திரநாதன் வக்கர அடைஞ்சிருக்கிற நிலையில ராகு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவாரு. எடுக்கிற முயற்சி வெற்றி, நினைச்ச காரியம் நடக்கும். செஞ்சுட்டு வர தொழில ஏற்பட்டிருந்த தடை விலகும். வியாபாரம் லாபம் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்துல நிம்மதி, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே சிறப்பா இருக்குது. மொத்தத்துல இந்த தை மாதம் நன்மை அதிகரிக்கக்கூடிய மாதம். தெய்வ அருளும் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதனால தெய்வ வழிபாடுகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் விளைச்சல்ல கவனமா இருங்க. மற்றபடி எந்த அளவு பெரிய பாதிப்புமே இல்லை. இந்த நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் சுபிச்சு உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.